நம்மோடு தொலைபேசி வாயிலாக இணைந்திருக்கிறார் திமுகவின் திரு சரவணன் அவர்கள். வணக்கம் சரவணன்.
வணக்கம்.
விஜயனுடைய இன்றைய சிறப்பு பொதுக்குழு கூட்ட உரை, நிறைய விமர்சனங்கள். 2026 திமுக தவெக தான் போட்டி அப்படிங்கிறத உறுதிபட சொல்றாரு.
இல்ல, கனவு காண்பதற்கு யாருக்கு வேண்டுமானாலும் உரிமை இருக்கிறது. அது திரு விஜய் அவர்களுக்கும் இருக்கிறது. என்னன்னா, இது வந்து யாருக்கு கொடுக்கப்பட்ட அறைகூவல், சம்மட்டி அடி அப்படின்னா திரு எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய ஒரு சம்மட்டி அடி. கொடியை காண்பித்து கூட்டணி வந்துருச்சு, அதோ தெரியுது இதோ தெரியுது அப்படின்னு இருந்தாரு. அவர்களுக்கு ஒரு இதை வந்து சொல்லியிருக்காங்க, செய்தியை சொல்லி அனுப்பியிருக்கிறார் திரு விஜய் அவர்கள். இப்போ முக்கியமான கேள்வி, பல கேள்விகள் இருக்கு. கரூர் சம்பவத்துல 146 பேர் வந்து காயம்பட்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு வந்து நிவாரணம் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி அறிவிச்சாரு. அதை பத்தி ஏதாவது பேசியிருக்காரான்னு தெரியல நமக்கு. உச்ச நீதிமன்றம் இப்படி பண்ணிருக்கு அப்படி பண்ணிருக்குன்னு சொல்லியிருக்காரு. உயர் நீதிமன்றமும் என்ன சொல்லியிருக்குன்றது அவரு மறந்து போல நினைக்கிறேன். அங்கிருந்து, அதாவது ஆறுதல் தெரிவிப்பதற்கு அங்க போகாம, அங்க கூட போக முடியாம அங்கிருந்து அவர்களெல்லாம் இங்க கூட்டு வந்து ஆறுதல் செய்தவர் நான் தான் அடுத்த முதல்வர் என்று சொல்வது வேடிக்கையாக இருக்கிறது. தமிழ்நாட்டு வாக்காளர்களை தயவு செய்து குறைவாக மதிப்பிட்டு விடாதீர்கள். இது சினிமா அல்ல. உங்களை சுற்றி கூடியிருப்பவர்களுக்கு அறிக்கை கூட எழுத தெரியல, எதுக்கு என்ன பேசணும்னு தெரியல, உண்மைகள் வரலாறு தெரியல, ஃபேக்ட்ஸ் தெரியல. இப்படிப்பட்டவர்களை வச்சுக்கிட்டு நான் தான் முதலமைச்சர், நான் தான் முதலமைச்சர்னா இது அதுதான் ஜனநாயகன் படம் அல்ல என்பதை மட்டும் நினைவு கூற விரும்புகிறோம்.
2026 மக்கள் தீர்ப்புக்கு தலை வணங்குகிறோம்னு இப்பவே அறிக்கை தயார் பண்ணி வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்றாரு.
சார். அதுதான் சார், இது வந்து சினிமா பஞ்ச் டயலாக் வந்து படங்கள்ல ஒர்க் அவுட் ஆகும், மக்கள் கிட்ட ஒர்க் அவுட் ஆகும். மக்களையே இன்னும் போய் சந்திக்கலையே, எந்த மக்களை போய் பார்த்திருக்காரு? அரசியல் கட்சி ஆரம்பிச்சு ஆயிடுச்சுன்னு 3 மாசம் தான் இருக்கு தேர்தலுக்கு. யாரை போய் என்ன பார்த்து என்ன புரட்சியை ஏற்படுத்த போறாரு? இது அதுதான் சொல்றேன், யாரோ எழுதி கொடுக்குற அறிக்கையை வந்து கொஞ்சம் பஞ்ச் அந்த எகனை மொகனை மாறாமல் படிச்சுட்டு மாடுலேஷனோட படிச்சுட்டு நான் தான் அடுத்த முதல்வர், நான் தான் அடுத்த முதல்வர்னா தெரியல, வேடிக்கையாக இருக்கிறது.
மிக்க நன்றி சரவணன், இணைப்பில் வந்து கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு. நம்ம